அவசியத்திற்கு அதிகமான ஆசை நிம்மதியை மட்டுமல்ல, பணத்தையும் தொலைக்கிறது. சிக்கனமாய் வாழ்வது தான் செல்வந்தனின் முதல் அடிக்கல். நீங்கள் சொத்துக்களை குவிக்க முயற்சி செய்யும் போதெல்லாம் வாழ்க்கை உங்கள் கைகளில் இருந்து விலகிச் செல்கிறது. தானமாக கொடுக்காத பணம் திரும்பி வரப்போவதில்லை. அதிகமான செலவுகள் வாழ்க்கையை வறுமைப்படுத்தும், ஆனால் அதிகமான சிந்தனை வாழ்வை செல்வமாக்கும். நீங்கள் பணத்தை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது உங்களை கட்டுப்படுத்தும். பணத்தை சேமிக்க அறிவு இல்லாதவன் தண்ணீரை மண்ணால் நிரம்பிய பாத்திரத்தில் ஊற்றுவதைப் போல. உங்களின் வாழ்க்கையின் நோக்கம் பணமல்ல, ஆனால் பணம் உங்கள் நோக்கத்தை நிறைவேற்றும் கருவி மட்டும். அந்தரங்க சாந்தி இல்லாத இடத்தில் பணமும் நிலைத்திருக்காது. மன அமைதி இல்லாத மனிதன் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடைசியில் வெறுமையாகவே மாறுவான். அவசியத்தை விட ஆசை அதிகமாகும் போது நாம் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் போகும். தனிமனித சிந்தனை, தியானம், சிக்கன வாழ்க்கை, தானம், அமைதி இவை பணம் தங்க உதவும் தத்துவங்கள். வெளி உலகத்தின் ஆசைகளுக்கு அடிமையாகாமல் உள்ளார்ந்த நிறைவை நோக்கி வாழும் போதுதான் பணமும் நிம்மதியும் ஒன்றாக இருக்க முடியும். இந்த கருத்துக்களை எப்படி கடைபிடிக்கலாம்? மாத வருமானத்திற்கு ஒரு பகுதியை சேமிக்க பழகுங்கள். தேவையில்லாத செலவுகளை விலக்குங்கள். பணம் வந்த பிறகு அழகான சிந்தனையுடன் அதை பயன்படுத்துங்கள். பணத்தை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சியடையுங்கள், அது திரும்ப வரும். மன அமைதியுடன் வாழக்கூடிய வழிகளை தேடுங்கள். பணம் உனது அடிமையாக இருந்தால் அது உனக்கு சேவை செய்யும். நீ அதற்கு அடிமையாய்விட்டால் அது உன்னை சுரண்டும். உணர்வுகளை கட்டுப்படுத்தாதவனிடம் பணம் நிலைத்திருக்க முடியாது. நீதி இல்லாமல் வந்த பணம் நீண்ட நாள் நிலைக்காது. அளவுக்கு மீறிய ஆசை ஏழ்மை அழைக்கும் தாழ்வான வாசல். பணம் இழப்பதை விட மன அமைதி இழப்பதே பெரும் இழப்பு. உண்மையுடன் சம்பாதிக்கப்பட்ட பணம் நிம்மதியுடன் தங்கும். நீங்கள் ஒருவருக்கு செய்யும் நல்ல செயல்தான் உங்கள் சொந்த வாழ்க்கையை செல்வமாக்கும். பொய்யான அடிப்படையில் கட்டப்படும் செல்வம் புயல் வந்தால் புரண்டு போய்விடும். தானம் தரும் கை காலியாகாது, அது மேலிருந்து நிரம்பும். அறிவுடன் செலவு செய்யாத பணம் மரபில்லா வாரிசு போல போய்விடும். ஒரு நாளும் தன்னிறைவுடன் வாழாதவன் ஒரு நாளும் பணத்துடன் வாழ்ந்தது இல்லை. வாழ்வின் நோக்கம் பணம் சேர்க்கை அல்ல, ஆனாலும் அறிவுடன் வாழ பணம் தேவை. நீங்கள் நிரந்தரமான ஒன்றை பெற விரும்பினால் தற்காலிகமான பணத்தை பற்றாக்குறையுடன் அணுகுங்கள்.
ஒருவனின் பணம் அவனது பாவத்தால் விலகும், அவனது புண்ணியத்தால் திரும்பி வரும். சில நேரங்களில் பணம் இல்லாததே ஒரு ஆசீர்வாதம். அது உங்களை உண்மை வாழ்வின் வழிக்கு கொண்டு செல்லும். நீங்கள் உழைக்கிறீர்கள், காலை எழுந்தவுடன் வேலைக்கு ஓடுகிறீர்கள், சம்பளம் வந்தவுடனே செலவுகள் ஆரம்பமாகின்றன. வீட்டு வாடகை, குழந்தைகளின் கட்டணம், இஎம்ஐ பில்கள், ஒரு கடமையும் பாக்கிவிட மாட்டோம் என சொல்லும் போலவே பணமும் நம்மிடம் தங்காமல் போய்விடுகிறது. பலருக்கு ஒரே கேள்வி, ஏன் பணம் நம்மிடம் தங்குவதில்லை? இது ஏதோ ஒரு தனிப்பட்ட பிரச்சனை அல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை பிரச்சனை. அதை புத்தர் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் நம்மிடம் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது பணத்தை மறக்க சொல்வதல்ல, பணத்தை புரிந்து கொண்டு வாழ பழகு என்றார். இந்த வீடியோ முழுவதும் புத்தரின் சிந்தனைகள், பணத்தால் வந்த வாழ்வின் வீழ்ச்சிகள் மற்றும் பணம் நம்மிடம் தங்க வைக்கும் உளவியல் நுட்பங்களை உங்களோடு பகிர்கிறோம். பணம் என்பது என்ன? பணம் அது ஒரு காகிதம், ஆனால் அந்த காகிதம் இல்லாமல் நாம் வாழ முடியாத நிலை. புத்தர் சொல்வார், பணம் என்பது ஒரு கருவி மட்டும், அது உங்கள் வாழ்க்கையை நிர்வகிக்க உதவும், ஆனால் வாழ்க்கை நோக்கமே அது அல்ல. ஒரு மனிதன் பணத்தை கட்டுப்படுத்தினால் அவன் பணத்தை அனுபவிக்கிறான். அதே நேரத்தில் பணம் ஒருவனை கட்டுப்படுத்தினால் அவன் பணத்திற்கு அடிமையாகிறான். மனித வாழ்க்கை மூன்று நிலைகளில் பணம் கையாளப்படுகிறது. ஒன்று, பணம் சம்பாதிக்கிறார். இரண்டு, பணம் செலவழிக்கிறார். மூன்றாவது, பணம் இழக்கிறார். இந்த மூன்றில் மூன்றுமே தெரியாத ஒருவன் எப்பொழுதுமே பணம் இல்லாதவனாகவே இருப்பான். பணம் தங்காத வாழ்க்கையின் காரணங்கள்: ஒன்று, அளவுக்கு மீறிய ஆசை. இரண்டு, பிளான் இல்லாத செலவுகள். மூன்று, சிக்கனமற்ற பழக்கம். நான்கு, கடன் வாழ்க்கை. ஐந்தாவது, மற்றவர்களை பிடிக்க இம்ப்ரெஸ் செய்வது. ஆறாவது, நோக்கமற்ற சம்பாதிப்பு. ஏழாவது, தன்னிறைவில்லாத மனம். எட்டாவது, தானமற்ற வாழ்க்கை. இந்த ஒவ்வொரு காரணத்திற்கும் புத்தர் ஒரு கொள்கையை சொல்லியிருக்கிறார். உதாரணமாக, அவசியத்திற்கு மீறிய ஆசை நிம்மதியையும் பணத்தையும் இழக்கும். புத்தரின் பத்து முக்கியமான பண சிந்தனைகள். ஒன்று, அவசியத்திற்கு மேலான ஆசை அழிவை ஏற்படுத்தும். இரண்டு, சிக்கனமே செல்வத்தின் வேராகும். மூன்று, பணம் உனக்கு சேவையாட வேண்டும், நீ அதற்கு அல்ல. நான்காவது, தானம் தரும் கை காலி ஆகாது. ஐந்து, அறிவுடன் செலவு செய்த பணம் தான் நிம்மதியை தரும். ஆறு, நீதி இல்லாமல் வந்த பணம் நீண்ட நாள் நிலைக்காது. ஏழு, பணத்தை நம்பாதே, நம்பிக்கையை நம்பு. எட்டாவது, அறமில்லாத சம்பாதிப்பு சாபமாகும். ஒன்பதாவது, மன அமைதி இல்லாதவன் செல்வமாக இருந்தாலும் வறுமையானவனே. பத்து, பணத்தை மட்டும் நாடாதே, ஆன்ம நலத்தையும் தேடு.
ஒரு ராஜா தனது அரசாட்சியில் எல்லா செல்வத்தையும் சேர்த்து வைத்தார். ஆனால் இறுதியில் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்தது ஏன்? புத்தர், தான் பெற்ற செல்வத்தை பகிராதவன் அவன் வாழ்க்கையை இழக்கிறான். ஒரு தொழிலதிபர், பணம் மட்டும் இருந்தது, ஆனால் உறவுகள் இல்லை. உறவுகள் இல்லாத பணம் எந்த பயனும் இல்லை. ஒரு சாலையோர பிச்சைக்காரன் தினமும் ஒரு ரூபாய் தானம் செய்தான். ஐந்து வருடங்களில் அவன் ஒரு புத்தர் கோவிலை கட்டினார். பணத்தை காக்கும் புத்த சிந்தனைகள். ஒன்று, தனிநபர் ஒழுங்கு. ஒவ்வொரு நாளும் எவ்வளவு செலவு செய்கிறோம் என்பதை எழுதி கொள்ள வேண்டும். இரண்டு, நோக்கத்துடன் சம்பாதி. உங்கள் சம்பாதிப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். மூன்றாவது, தானம். கெடாமல் போகும் சொத்து. தானம் என்பது உங்களுடைய புகழ் மட்டுமல்ல, நிதானமான நிதி சேமிப்பு. நம்பர் நான்கு, அறம். நிதி கட்டுப்பாட்டு தளம். அறத்தின் வழியில் வாழும் வாழ்க்கையில் பணம் தானாகவே நிலைத்திருக்கும். நாம் செய்ய வேண்டிய செயல்கள். சம்பாதிக்கிற பணத்தில் இருபது சதவீதம் சேமிக்க பழகுங்கள். ஆதாயம் கொடுக்கும் கற்றல்களில் முதலீடு செய்ய வேண்டும். தானம் மற்றும் தர்மம் செய்வதை தயங்காது. உண்மையான தேவையை மட்டும் பூர்த்தி செய். பணத்தை உனக்கு பயன்படும் கருவியாகவே பார், தலையணையாக அல்ல. மாத வருவாய்க்கு முன்பே சேமிக்க திட்டமிடு. பட்ஜெட் தயாரித்து அதன் அடிப்படையில் செலவிடு. தரமற்ற தேவையற்ற பொருட்கள் வாங்கி பணத்தை வீணாக்காதே. அதிரடி சலுகைகள், இஎம்ஐ மோசடிகளில் ஈடுபடாதே. கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்க்க பாருங்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். வீட்டு சாமான்களை திட்டமிட்டு வாங்கு. வார இறுதியில் செலவுகளை மதிப்பீடு செய். படிப்பு, தொழிலுக்கு சிறந்த முதலீடுகளை செய். தற்போதைய செலவுகளை கண்காணிக்க ஆப்கள் பயன்படுத்துது. புத்தகம், வீடியோவின் மூலம் நிதி அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். முன்பே கட்டணம் செலுத்தி மிச்சம் செய்யும் திட்டங்களில் சேருங்கள். முயற்சி செய், விதியை பின்பற்றுங்கள். தனக்கே உரிய மருத்துவ காப்பீட்டு மற்றும் வாகன காப்பீட்டு செய்து கொள். அதிக வட்டி தரும் சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய். வாடகை செலவுகளை குறைக்க முயற்சி செய். ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் பத்து பர்சன்டேஜிலிருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரை சேமிக்க இலக்கு வையுங்கள். பணம் என்பது நம்முடைய வாழ்க்கையை நிர்வகிக்க ஒரு கருவி. அதை தற்காலிகமாகவும் தன்னிகரற்ற உதவியாளராகவும் பார்க்க பழகுங்கள். புத்தர் சொல்வார், பிறர் இல்லாத இடத்திலும் பணமும் இல்லாத இடத்திலும் நீங்கள் அமைதியாக இருக்க முடியும் என்றால் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கு தயாராகிவிட்டீர்கள். நீங்கள் இதனை உணர்ந்த பின் பணம் உங்களை விட்டு ஓடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.